கடகோல் கிருஷ்ணன்னு சொல்லுவோம். கடகோல் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? அதாவது நம்முடைய தயிரை மோராக்கருக்கு.
தயிர் கிடையாது.
அப்படியே அதுவே பேசிக்கலா சந்திரஸ்தானம் பேசிக்கலா.
ஓகே.
அதனால சந்திர தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா வாழ்க்கையில உடுப்பி போயிட்டு வரணும்னு சொல்லுவோம். கை கழுவ போனா அந்த கை கழுவக்கூடிய டேப்புக்கே அவங்க கை கழுவி விடுவாங்க. இந்த மாதிரிலாம் சேட்டை பேசிக்கலா கன்னிராசி நண்பர்களுக்கு நடக்கும். கன்னிராசிக்கு பர்ஃபெக்ஷன் தான் பிரச்சனை. நீங்க ஒரு டம்ளர் எப்படி வச்சீங்கன்னா ஆஹா இப்படி வைக்கக்கூடாது, இப்படிதான் வைக்கணும், திருப்பி வைப்பாங்க. பார்த்தாவே டென்ஷன் ஆகும். நச்சு பிடிச்ச ஆளுங்க நீங்கெல்லாம். ஆனா கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடிய பல பேருக்கு புதுசா மீடியா ஆரம்பிப்பாங்க, புதுசா யூடியூப் சேனல் ஆரம்பிப்பாங்க. இனிமேல் வந்து நீங்க வந்து ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டீங்க. You will be a freelancer, you will be an entrepreneur. நீங்க புதுசா ஒரு பிஸ்னஸ் தொடங்க போறீங்க. டீச்சிங் பிஸ்னஸ், பேங்கிங்ல ஹோம் லோன் கன்சல்டன்ட். அப்போ 25 வருஷமா ஒரே கிணறுல உட்காந்துருக்கூடிய தவளைக்கு ஒரு பெரிய கடல் அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுதுன்னா யாருக்குன்னு கேட்டால்.
நீங்க ஒரு நான் ஐடி ப்ரொஃபஷனலா ஐடி ப்ரொஃபஷனுக்கு மாறணுமா? அதுக்கு best choice Elysium academy.
Kumudam Bakthi நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த 2025 குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க டாக்டர் ஆச்சாரியா Haresh Raman சார் அவங்க தான். வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா, நமஸ்காரம். குமுதம் பக்தி நேயர்களுக்கும் வரதராஜன் சார் அவர்களுக்கும் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், தீர்க்க ஆயுஷோட சந்தோஷத்தோட இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வாழ்நாள் எல்லாமே மாறணும்னு சொல்லி நம்மளும் வேண்டிக்கலாம்.
Super sir, super sir. Sir, இப்போ வந்து 2025 குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சியோட காமனான பலன்கள் சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
கண்டிப்பாம்மா. அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவது குரு அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் முழுக்க முழுக்க ஒரு சுபத்துவம், அதாவது முழுக்க முழுக்க சுப கிரகம்னு சொல்லலாம். 100% பாசிட்டிவான ரிசல்ட் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக குரு இருக்கப்படுது. ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்கும் ஆக்சுவலாக. அந்த குரு ஒரு ஜாதகத்தில் நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னா லைஃப் செட்டு. ஆக்சுவலாக ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா பிளேஸ் ஆச்சுன்னா அதிர்ஷ்டம் நிறைய கொடுக்கும். அதே மாதிரி யார் ஜாதகத்தில் குரு எப்படி பிளேஸ் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்டம். எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்ததுன்னா வரக்கூடிய ஆம்பளையான் வந்து நல்ல அதிர்ஷ்டமான ஆள்னு அர்த்தம். இப்போ வரக்கூடிய பையன் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு பையன், அவருடைய லைஃப் நல்லா இருக்கும்.
Okay
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னான். பெண்ணினால் அதிர்ஷ்டம் பையனுக்கு ஏற்படுமானா குரு நல்லா இருந்தால் பெண்ணுனால பையனுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும்.
okay
அதே மாதிரி பையனுக்கு சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னு வைங்க, அந்த பெண்ணுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம்.
okay okay
போகக்கூடிய பொண்ணு எப்பவுமே லக்ஸுரியாக, சந்தோஷமாக, ஜாலியாக, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக, அதுவும் வந்து ஒரு கலவையாக சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஸோ குருங்கிறது முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கும்.
அதே மாதிரி குரு பலன் வந்தால் தான் ஜாதகத்தில் குழந்தை பிராப்தம் ஏற்படும். குரு பலன் இருந்தால் தான் கல்யாணம் ஏற்படும். குரு பலன் இருந்தால் தான் குழந்தைக்கு மொட்டை அடிப்பீங்க.
ம்.
குரு பலன் இருந்தால் தான் காது குத்துவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குருவோட சிங்க்ரனைஸ் ஆகி போயின்னு இருக்கும். ஒரு ஒரு வருஷமாக குரு வந்து மாற்றத்தை கொடுத்துட்ருக்கோம். பொதுவாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025 குரு பெயர்ச்சி நடக்கிறது.
ஓகே.
ரிஷபத்திலிருந்து குரு மிதுனத்துக்கு போக போகிறது. It's a jackpot டைமிங்னு சொல்லலாம் பேசிக்கலாக. ஏன்னா குரு பெயர்ச்சி நல்லது பண்ணுமானா 100% நல்லது பண்ணும். இவ்வளோ நாள் வந்து ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் ஆடம்பரமான செலவுகள் பண்ண வச்சாலுமே பெண்கள் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். நீங்கள் இல்லைன்னு கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
100% பெண்கள் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். நிறைய பேருக்கு தேவையில்லாத ப்ராப்ளம்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து. ஏன்னா இது வந்து சுக்கிரனுங்கிறது அசுராதிபதி, குருங்கிறது தேவாதிபதி, இப்படி தான் நம்ம எடுத்துப்போம். அப்படி ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் எனிமீஸ் ரெண்டு பேரும் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்? அப்போ நான் பண்ணுவேன்னா நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி அதை பெரிய அளவுக்கு ஒரு நன்மை பண்ணுமான்னா 50-50 தான். ஆனால் என்னென்னா கெடுக்காது, கெடுக்கலை யாரையும்.
ஓகே. ம்.
ஆனால் ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபம், kanni, மகரத்துக்கு ஹெல்த் பயங்கரமாக பிரச்சனை கொடுத்துருக்கோம் லாஸ்ட் 1.5 வருஷத்தில். அந்தளவுக்கு ப்ராப்ளம் லைஃப்பில் எதெல்லாம் பக்கத்தில் போய் தள்ளி போயக்கூடிய நிலைமைகளில் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். பட் இப்போ நடக்கிறது என்ன வெரி பாசிட்டிவான டைம் ஃப்ரேம். ஏன்னா குரு அப்படிங்கக்கூடிய ஒரு சுபத்துவம் பெற்ற முழுக்க முழுக்க 100% முழு நிலவை போல் இருக்கக்கூடிய ஒரு ஒளி, அந்த அளவுக்கு குருவுடைய அனுகிரகம் இருக்குது. அந்த குரு போய் மிதுனத்தில் உட்கார போகிறதுனா லைஃப் மாற போகிறது. ஏன் மாறப்போகுதுன்னா புதன் வீட்டில் குரு உட்காரும் பொழுது, புதன் என்கிறது மதி கூர்மை, மதி நுட்பம், அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, எழுத்து, ஓவியம், மீடியா, இந்த மாதிரி செக்மெண்ட்ல பயங்கரமான அப்கிரேட் ஆக போகிறது. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லென்ஸு, கேமராலாம் தூக்கி போட்டு புதுசு வாங்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் மாறும்.
ஓகே. ம். ம்.
டெக்னாலஜி வந்து நீங்கள் எதிர்பார்க்குறதுலாம் இல்லை, அந்த லெவலில் இல்லை, இன்டூ 10 டைம்ஸ் வளர்ச்சி கொடுக்கும். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு 10 செக்மெண்ட்டுக்கு தனித்தனியாக வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு மெக்கானிசம் பண்ணுற மாதிரி டெக்னாலஜிலாம் வந்துடும். ஒரே ஷாட்டில் ஒரு 25 கேமரா ஆப்ரேட் பண்ணுற மாதிரி, ஒரே இடத்துல உட்காந்து 10 விஷயத்த 10 விதமான டிஃப்ரென்சியேஷனில் பண்ணுற மாதிரி, இவ்வளோ அளவுக்கு வைட் ரேஞ்சில் குரு மாற்றத்தை கொண்டு வந்துடுவார். காலபுருஷனுக்கு 3ஆம் வீடுன்னா உடம்புல பீனியல் கிளாண்டுன்னு சொல்லுவோம், பிச்சூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவோம். அது என்னென்னா குழந்தைகள் இருக்கக்கூடிய மனநலம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஆட்டிசம், ADHD, ஸ்கிசோஃபீனியா, இந்த மாதிரி ஃபோபியா, எந்த விதங்களில் எந்த செக்மெண்ட்ல இருந்தாலும் அது அத்தனைக்கும் மருந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அது எல்லாமே வரும். குழந்தைகளுக்கு பேசிக்கலாக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள், குழந்தைகளுடைய மனநலம் பாதிப்பு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்துலேயுமே ஒரு கிளியர் கட்டாக ஒரு மெடிசன் மூலியமாக சொல்யூஷன் வரப்போகிறது. இன்ஃபேக்ட் ஓப்பனாக சொன்னால் படிப்பு இனிமேல் ரொம்ப ஈஸியாகிடும். ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிற மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹவுஸுங்கிற மாதிரி போயிடும். இனிமேல் ஹோமுங்கிறது படிக்கிறே வீட்டில் உட்காந்து படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியான சொல்யூஷன் வந்து இந்த குரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டு, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் தாராளமாக கொடுத்துட்டுருக்கோம்.
ஓகே.
நிறைய பேருக்கு என்னென்னா அவங்க லைஃபே அப்டேட் ஆகக்கூடிய தருணங்கள் வந்துடும். சகோதர சகோதரிகள், டாக்குமெண்டேஷனு இதெல்லாமே இனி ஈஸியாக நடக்கும். இனிமேல் டேரெக்டாக போய் பத்திரப்பதிவு, டேரெக்டாக போய் வந்து இது கொடுக்கறது, அதாவது எதுக்குமே டேரெக்டாக போய் அப்ளை பண்ணாமல் எல்லாமே ஆன்லைனில் வந்துடும். இதெல்லாம் பயங்கர அட்வான்ஸ்டு. இந்த அட்வான்ஸ் நம்ம யாருமே அதாவது யூகிக்கக்கூட முடியாது. அந்த அளவுக்கு குரு வந்து மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வருங்கிறது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ குரு பயிற்சிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களை தான் பண்ணும், பயப்பட வேண்டியது.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா kanni rasi நேயர்கள். kanni rasi நேயர்களுக்கு வந்து இந்த 2025 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
kanni rasiக்கு ராசி லக்னத்திலேருந்து கேது விடுவெடுத்து வெளியே போகிறார் அப்படின்னாவே நீங்கள் வந்து ஒரு 10க்கு 10 ரூமில் பூட்டி லாஸ்ட் 1 இயராக உட்காந்துருப்பீங்க. நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு என்னமோ பண்ணிட்டு இருப்பீங்க சம்மந்தம் இல்லாமல். kanni rasiயில் பிறந்த பல பேருக்கு பைத்தியமோ அப்படிங்கிற கேள்வி பல பேர் கேட்டிருப்பாங்க. இது நடந்திருக்கும். ஏன்னா ராசி லக்னத்தில் கேது உட்காந்துருந்துன்னா மைண்ட் எப்படி போகும்னே தெரியாது, புரியுதா? அந்த அளவுக்கு வந்து ஒரு மென்டல் ஸ்டேட் வந்து கெடுத்துருக்கும். டிப்ரெஷன் டு the core, அழுகையா வரும், எதுக்குன்னே தெரியாது. ஹெல்த்தில் பிரச்சனை, வாழ்க்கையிலேருந்து பிரிவு, ஃபேமிலியில சண்டை, கேஸு. kanni rasiயில பிறந்த பல பேருடைய ஃபேமிலியில கண்டிப்பா கேன்சர் நோயினால பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காக அலைஞ்சிருப்பாங்க. கேது அண்ட் ராகு is பேசிக்கலாக கார்சினோஜெனிக். அது ராசி லக்னத்தில் வரும்பொழுது அவங்களுக்கும் வந்திருக்கலாம், அல்லது அவங்களுடைய ஃபேமிலியில் யாரோ ஒருத்தருக்கு இந்த மாதிரி நிலமை வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக கண்டிப்பாக பணம் செலவழிச்சிருக்கலாம். இல்லைன்னா மேன் ஹவர்ஸ் அவ்வளோ உழைப்பை நீங்கள் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த கேது பாஸ் ஆகி சிம்மத்துக்கு போகுதுங்கிறது 100% ஒரு இருள்ல இருந்து நீங்கள் வெளிச்சத்துக்கு வர மாதிரி நடக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான் பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது, 10ஆம் இடத்துக்கு போய் குரு போக போறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை மாற போறதுன்னு நீங்கள் ரெடி ஆகும். 10ஆம் இடத்துக்கு குரு வந்தார் பதவி காலி அப்படின்னு சொல்லுவோம். That's for the upliftment. அடுத்த லைஃப்ல முன்னேற்றம் வேணும்னா ஒரே இடத்துல உட்கார முடியாது, கரெக்டா? உங்களுடைய லைஃப்ல முன்னேற்றம் வேணும்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு போய் தான் ஆகணும். எல்லாருமே ஒரே இடத்துல உட்காந்துருந்தா அவங்களுடைய க்ரோத்துங்கிறது ஸ்டங்டன் அதே லெவலில் உட்காந்துருக்கும்.
ம். ம்.
ஒரு கிணத்துக்குள்ள ஒரு தவளை என்ன பண்ணும், அந்த அதோட ரேடியஸ் எவ்வளோ, அதோட சரௌண்டிங் சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தா அந்த கிணத்துடைய சர்க்கம்ஃபரன்ஸ் தான்.
ஓகே.
அது இங்கிருந்து தவறி எட்டி கூச்சி கஷ்டமா இருந்தாலும் ஒரு ஜம்ப் பண்ணும்போது தான் பக்கத்துல இவ்வளோ பெரிய கடல் இருக்குன்னே தெரியும். அப்போ 25 வருஷமா ஒரே கிணறுல உட்காந்துருக்கூடிய தவளைக்கு ஒரு பெரிய கடல் அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுதுன்னா யாருக்குன்னு கேட்டால் kanniக்கு தான் கிடைக்க போகுது.
Super sir.
அதனால கண்டிப்பாக தவளை மாதிரி கஷ்டப்படாம பிராட் ஸ்பெக்ட்ரம்ல திங்க் பண்ணுங்க, உங்களுக்கு 4 விதமான ஆன்சர் கிடைக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 3ஆம் வீடு புதன் வீட்டுக்கு குரு போக போறார். அதிர்ஷ்டம், அவ்வளோ அதிர்ஷ்டம். இனிமேல் வந்து நீங்க வந்து ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டீங்க. You will be a freelancer, you will be an entrepreneur. நீங்க புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்க போறீங்க. டீச்சிங் பிஸ்னஸ், பேங்கிங்ல ஹோம் லோன் கன்சல்டன்ட்டு, அதே மாதிரி சாஃப்ட்வேர் கன்சல்டன்ட்டு, புதுசாக ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கி அதை நீங்கள் புகட்டக்கூடிய பிராப்தம். ஆன்லைன் டீச்சிங், ஆன்லைனில் ஒரு பெரிய வெப்சைட் ஓப்பன் பண்ணி அதில் ஃபுல்லாக மார்க்கெட்டிங். இந்த செக்மெண்ட் சொன்னால இதில் 6, 7 உங்களுக்கு நடக்கும். kanni rasi பிறந்திருக்கக்கூடிய பல பேருக்கு புதுசாக மீடியா ஆரம்பிப்பாங்க, புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு பெரிய வெற்றி வேலையில் நடந்தே தீரும். ஆனால் என்னன்னா சோம்பேறித்தனம் படக்கூடாது.
ம்.
10ஆம் இடத்துல குரு வர்றதுனால அப்புறம் பண்ணிக்கலாம்னு தோணும், நம்ம போய் பண்ணா நடந்துருமா அப்படின்னு தோணும். அப்படிலாம் இல்லாமல் தைரியமா இறங்கி பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏனென்றால் குரு பார்வை உங்களோட 2ஆம் இடத்துக்கு இருக்கிறது. 2ஆம் இடம்னா நாக்கு, குடும்பஸ்தானம். அது குரு பார்வை இருக்கிறதுனால நீங்க சொன்னீங்கன்னா நம்பிக்கை இருக்கும், கௌரவம் கிடைக்கும். 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை. இப்போ வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீக பிரச்சனை, பூர்வீக வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அம்மா மூலியமா இருக்கக்கூடிய சங்கடங்கள், ரிலேஷன்ஷிப் மூலியமான இருக்கக்கூடிய பங்கங்கள், சொந்த பந்தங்கள் மூலியமான பிரிவு, இது எல்லாமே நிவர்த்தியாகி இப்ப எல்லாம் செட்ரைட் ஆகி இனிமேல் உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
அடுத்தது 6ஆம் இடத்துல போய் ராகு உட்கார்ந்துருக்கு, குரு பார்வை, வயிற்றுல ஆப்ரேஷன் சர்ஜரி நடக்கக்கூடிய தருவாயில கரெக்டா இனிமேல் அது வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி உங்களை ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். இது நடக்கும், நடத்தி காட்டுவாங்க குரு. அந்த அளவுக்கு வந்து ஜாதகத்துல அந்த பிராப்தம், கோச்சாரத்துக்கு அவ்வளோ பலன் இருக்கு.
ஓகே.
லைஃப் நீங்க இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். பெரிய கடன் வாங்குறோம், ஐயோ அம்மா போய் மாட்டிப்போமா என்னமோன்னு பயப்பட வேண்டியதில்லை. குரு பார்வை திருப்பி கட்டிடுவாங்க. எப்ப கடன் வாங்கணும்னு ஜாதகத்தில் இருக்கு தெரியுமா? எப்போ உங்களுக்கு இப்போ இந்த கோச்சாரத்துல பார்க்கும்பொழுது 6ஆம் இடத்துல ராகு வந்து பெரிய ஒரு ஆசையை தூண்டுவார், பெரிய ஒரு கடனை வாங்க வைப்பார்.
ம்.
ஆனா குரு பார்வையில் இருக்கும் பொழுது கடன் வாங்கினால் அந்த கடனை திருப்பி அடைக்க முடியும்.
ஓகே.
குரு பார்வை இல்லாம நீங்க கடன் வாங்கினீங்கன்னா திருப்பி அடைக்க முடியாது. அடுத்த காம்பினேஷன் நம்ம செக் பண்ணணும். சனி புதன் எங்க கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். அப்பதான் கடன் திருப்பி கொடுக்க முடியும். ஸோ பேசிக்கலி இந்த டைம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. உத்தியோகத்துல வியாபாரத்துல மட்டும் காலுங்க, கால் முட்டி லிகமெண்ட் இது ரெண்டுத்து மட்டும், கால் முட்டிகள் இருக்கக்கூடிய நரம்புகள், இதை மட்டும் பார்த்துருந்தா போதும். மற்றபடி kanni rasi நண்பர்களுக்கு சூப்பரா இருக்கு.
ஓகே.
ஃபேமிலியில பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, துட்டுக்கு பிரச்சனை கிடையாது, நகைக்கு பிரச்சனை கிடையாது. மெட்டல்ஸ் வியாபாரம் பண்றவங்க அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். பேசிக்கலி kanni rasi நண்பர்கள் என்ன இருக்கிறது கெடுத்துக்காம இருந்தீங்கன்னாவே சந்தோஷம். ஏன்னா 6ஆம் இடத்த குரு பார்வை இருக்கிறனால பிரிவை நோக்கி ஒரு சில விஷயங்கள் போகும். அதை நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணி உங்க லெவலுக்குள்ள கொண்டு வந்து வச்சுக்கணும்.
ஓகே.
நம்ம வந்து இல்லை இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் அப்படி ஒரே பிரச்சனை தெரியுமா, kanni rasiக்கு பர்ஃபெக்ஷன் தான் பிரச்சனை. நீங்க ஒரு டம்ளர் எப்படி வச்சீங்கன்னா இப்படி வைக்கக்கூடாது, இப்படிதான் வைக்கணும் திருப்பி வைப்பாங்க. பார்த்தாவே டென்ஷன் ஆகும். நச்சு பிடிச்ச ஆளுங்க நீங்கெல்லாம். ஆனா அந்த பர்ஃபெக்ஷன் பல இடத்துல உங்களுக்கு துட்டை கொடுக்கும், ப்ராக்டிக்கலா சந்தோஷத்தை கொடுக்கும், ப்ரொஃபஷனில் ரொம்ப பெரிய அளவுக்கு போவீங்க. ஆனால் ஃபேமிலிக்குள்ள உங்களை மெயின்டைனே பண்ண முடியாது.
ஓசிடின்னு கேள்விப்பட்டீங்களா? அதுக்கு 100% யாருக்கு இருக்கும்னா kanni rasi நண்பர்கள் தான் ஓசிடி இருக்கும். அப்படிதான் இருப்பாங்க. பல பேருக்கு வந்து ஒரு விஷயத்த மாடி தொடச்சு தொடச்சு பார்க்கறது, கை கழுவ போனா அந்த கை கழுவக்கூடிய டேப்புக்கே அவங்க கை கழுவி விடுவாங்க. இந்த மாதிரிலாம் சேட்டை வந்து பேசிக்கலாக kanni rasi நண்பர்களுக்கு நடக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் அதை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா ஃபேமிலி எல்லாமே நல்லா இருக்கும். Basically you will also be happy.
Super sir, super. அதாவது வந்து வேலைகளில் நிறைய மாற்றங்கள் நிகழக்கூடிய இயராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே சார், இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருது, இல்லை ஏதோ சங்கடங்கள் ஏற்படுது அப்படின்னா இவங்க எந்த ஏதாவது கோவிலை வழிபடுறதோ இல்லை ஏதாவது பரிகாரங்கள் பண்ணாலும் அவங்களோட லைஃப் நல்லா இருக்கும்.
அதாவது 10ஆம் இடம்னா கர்மஸ்தான்.
ஓகே.
புதன் அப்படின்னா என்னன்னா யாருக்கு உபநயனம் பண்றாங்களோ பிராமணர்கள் அவங்க வீட்டில் உபநயனம் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி இல்லை நீங்கள் பிராமணர்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து வீட்டில் ஒரு பெண்ணுக்கு திருமணமாகக்கூடிய தருவாய் அல்லது நிச்சயார்த்தமாகக்கூடிய தருவாய், ஒரு பெண்ணு பெரிய மனுஷி ஆகக்கூடிய தருவாய், இல்லைன்னா பொண்ணுக்கு மொட்டை அடித்து காது ஊத்துறாங்க, இந்த மாதிரி சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வஸ்திர தானம் பண்ணணும்.
ஓகே.
வஸ்திர தானம் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தேவையானது ஒரு புடவை, இல்லைன்னா அந்த பையனுக்கு ஒரு வேஷ்டி, மஞ்சள்ல ஒரு வேஷ்டி, மஞ்சள் கலரில் ட்ரெஸ்ஸு, இது நீங்கள் அந்த குழந்தைக்கு தானம் பண்ணாவே உங்களுக்கு பெரிய பரிகாரம். அடுத்த 1.5 வருஷத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்காமல் இருக்குமா? நடக்கும். ஸோ 100% kanni rasi நண்பர்களுக்கு அபாரமான மாற்றத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா.
இல்லை கோவிலுக்கு தான் நான் போகணும்னா kanni rasiக்கு வந்து ஒரே கோவில் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன், அன்னபிரம்மா அப்படின்னு அர்த்தம். உடுப்பி ரெஸ்டாரண்ட்னு போட்ட இடம்லாம் எப்படி சாப்பாடு போகிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த உடுப்பிக்காரனாவே இருக்க மாட்டான், அவருக்கு மதுரைக்காரராக இருப்பார். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உடுப்பின்னு பேர் போட்டோன்னா அத்தனை பேரும் போகிற மாதிரி இல்லையா? ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்கு அந்த, ஏன்னா அன்னபிரம்மான்னா உடுப்பி தான், கிருஷ்ணன் தான்.
ஓகே.
கையில் மத்து வச்சிருப்பார் பார்த்தீங்கன்னா, கடகோல் கிருஷ்ணன்னு சொல்லுவோம். கடகோல் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? அதாவது நம்முடைய தயிரை மோராக்கருக்கு.
தயிர் கடை. ஆ.
அப்படி அதுவே பேசிக்கலா சந்திரஸ்தானம் பேசிக்கலா.
Okay.
அதனால சந்திர தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா வாழ்க்கையில உடுப்பி போயிட்டு வரணும்னு சொல்லுவோம். சந்திரனுக்கான தோஷத்தையே நிவர்த்தி செய்யறார். ஏன்னா அங்க சரஸ்வதி ரிவர்னு கண்ணில் பார்க்கவே முடியாது. அந்த சரஸ்வதி ரிவர் ஒரு நாள் மட்டும் உடுப்பியில மத்வ சரோவர்னுங்கிற இடத்துல வந்துட்டு போகும்.
ஓகே.
அந்த மத்வ சரோவருடைய கலர் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் இருக்கும். அந்த ஒரு நாள் மட்டும் கலர் மாறிட்டு போறது லைவை பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஃபினாமினான ஒரு இடம்னா அது உடுப்பி தான். அதனால kanni rasi நண்பர்கள் ஒரு முறையாவது உடுப்பி தர்ஷனம் பண்ணுவாங்க, லைஃப் மாறும்.
ஓகே. இன்கேஸ் அந்த கோவிலுக்கு போயிட்டு வர முடியல
முடியலன்னா கடகோல் கிருஷ்ணன் இருக்கார்ல, உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் போட்டா கூகுள்ல ஒரு 2000 படம் இருக்கும்.
அடகு. ஓகே.
அதை டவுன்லோட் பண்ணி நீங்க வால்பேப்பர்ல வச்சு டெய்லியும் சுவாமியை பாருங்க, உங்க லைஃப் மாத்தி கொடுப்பார்.
Okay, okay. இந்த kanni rasiக்காரங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி எத்தனை பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும் சார்?
சந்தோஷத்தின் அடிப்படையில பாக்குறச்சு ஆல்மோஸ்ட் ஒரு 85% நல்லா இருக்குமா.
ஓகே.
பொருளாதாரத்தின் அடிப்படையில பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் 75% நல்லா இருக்கும்.
நீங்க ஒரு நான் ஐடி ப்ரொஃபஷனலா ஐடி ப்ரொஃபஷனுக்கு மாறணுமா? அதுக்கு பெஸ்ட் சாய்ஸ் எலிசியம் அகாடமி.